காஞ்சிபட்டி கொஞ்சம் மாட்டுக்க.
அந்த ஸ்டேஜில் பேஜில் நபர்களை தவிர்த்து
விடாத. நம்பர் 26 ஒரு பஞ்சம் வாங்கியிருக்கு. 26.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சொக்கம்பட்டி கிஷன் மாடுப்பா. சொக்கம்பட்டி கிஷன் மாடு.
சொக்கம்பட்டி, மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில சொக்கம்பட்டி.
ஒற்றை கொடியில் இரட்டை மீன்கள் காணக்கூடிய மதுரை மாவட்டம் மாடியா. அதற்கெல்லாம் வெள்ளை புல்லட்டு புட்டு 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 புட்டுன்னு போகுதியா.
சொக்கம்பட்டி ஒரு அண்டா வாங்கினேன். சொக்கம்பட்டி மாட்டுக்கார யாரு? ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்ண வாங்கினேன்.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அழகாபுரி வெள்ளி மலையாண்டி கோவில் மாடுப்பா.
வெள்ளி மலையாண்டி ஒரு ஆள் மாடு வெற்றி, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தரவிட்டு போகிறேன்.
அப்போ ஒரு அண்டா
தென்னாப்பட்டி ஸ்கெட்ச் லண்டன் முத்துக்குமார் மாடு. மாட்டின் பெயர் மம்மட்டியா. மாட்டின் பேர் மம்மட்டியா.
தம்பி மாட்டுக்கார தள்ளு,
காட்டுல போகும்போது ஒச்சா போகும்போது
மாட்டுக்கார தள்ளு தம்பி,
தம்பி தம்பி
தம்பி மாட்டுக்கார தள்ளு. ஏய் நீ இருக்கிற தம்பி யாரு?
காஞ்சிப்பட்டியே
ஒரு பேனு, ஒரு அண்டா, ஒரு தென்னங்கண்டை, ஒரு பேனு, ஒரு அண்டா.
தெற்குப்பட்டி தங்கப்பாண்டிக்கார சூப்பர்.
ஒரு ஆளு சூப்பரியா, காலை சூப்பரியா, சூப்பரியா.
சூப்பர் மாடியா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு சேர, ஒரு அண்டா, ஒரு தென்னங்கண்டை. தம்பி அவருக்கு ஒரு பேன் கொடுங்க, அவருக்கு ஒரு பேன் கொடுங்க.
டோக்கன் வர
சூப்பரியா, சூப்பரியா, சூப்பரியா.
அருமை. சூப்பர் மாடு.
தம்பியா மாட்டுக்காரு
கருப்பு புல்லட்டு
சூப்பர். ஒரு ஆளு,
எங்க போய் பிடிக்க கலெக்ஷன் அடடா ஒருக்குறியா ஒத்தமான
ஒரு ஆளு. அதிர்வியா,
அருமை. கைதடி கைதடி உற்சாகப்படுத்துங்கப்பா.
அதிர்வியா.
பெண்கள்லாம் கோவ போடுங்கம்மா.
ஒரு ஆளு, வெற்றி பெற்றது
அருமை அருமை. வாழ்த்துக்கள்.
பிஆர்வி குரு பாகனேரி சார் கமிட்டி வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து தேவையில்லாத
சிக்ஸ் எடுத்தாயா.
ஓடிட்டு பாடு.
அண்ணா தோப்பு கோவிந்த கோனார் மாடு. மாட்டின் பெயர், மாட்டின் பெயர் குட்டி குழந்தை.
மாட்டுக்காரர் தள்ளு. அண்ணே மாட்டுக்காரர் பேருனே மாட்டுக்காரர்
மாட்டின் பெயர் குட்டி குழந்தை.
சூப்பர்.
சோமராயான மாடு.
விடாதா, 46.
அடடா சோமராயா.
ஏய் மாட்டுக்காரர் தள்ளுடா தம்பி, மாட்டுக்காரர் தள்ளு, மாட்டுக்காரர் தள்ளியா. ஏய் மாட்டுக்காரர் தள்ளு தம்பி, ஒரு கமிட்டி சொல்லிட்டுங்க தம்பி, கேளு விட்டுங்க ஆளு தம்பி விடு எங்க காலையா காலையா.
அது சோமரான கவுண்டிங்க போன, கவுண்டிங்க போன.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, விடாதா விடாத. 1 2 3 4 5 6 7 8 9 எங்க பாப்பா, எங்க பாப்பா, கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்க கூடாது. மாட்டுக்கார வெளியே போ.
கமிட்டி மாடு மாட்டுக்காரன் வெளியேற்று.
மாட்டுக்கார வெளியில போ. மாட்டுக்கார வெளியில போயா. வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை வெற்றியா? 46 நம்பர் 46 வந்துருக்கியா? நம்பர் 46. தம்பி மாட்டுக்காரர் உள்ள வந்தீங்கன்னா பரிசு கொடுக்கக்கூடாது.
உள்ளடிக்கிற மாடு வித்தனேரி முத்துராம மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு. உள்ளடிக்கிற மாடு வித்தனேரி முத்துராம மாடு.
ஒரு ஆளு
சிறந்த நாட்டுக்கான வழங்கப்படும் காஞ்சிப்பட்டி கிராமத்தின் சார்பாக மதுரை மாவட்டம் மாடு மாடு இளங்கோவன் நினைவாக இனிய வேலுநாச்சியார் மாடு சார்பாக கலாபர் குட்டை.
கமிட்டி தம்பி ஒரு ஆளு, ஒரு ஆளு. அப்ப ஒரு அண்டா தென்னை வாங்கிக்கோங்க. கமிட்டி கமிட்டி அண்டா தென்னை வாங்கிட்டோம்.
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க ஐயா? அண்ணே கமிட்டி, அண்ணே அண்ணே கமிட்டி, தம்பி கமிட்டி, இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க?
அந்த மாட்டுக்கார பிடிச்சி கேட்டாங்க.
இந்த ரெண்டு பேரும் இறக்கி வெளியேற்றி விடுங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? வெளியேற்றி விடுங்க ரெண்டு பேரும். சிவகங்கை மாவட்டம் பழங்காடு சுப்புக்கூடார் மாடு. மாட்டின் பெயர் மைனா.
தம்பி ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு சூப்பரியா. அடே ஒரு அண்டா ஒரு பேர் கொடுத்து விட்டேன்.
7 6
ஒரு அண்டா ஒரு பேர் கொடுத்து விடு. அண்டா ஒரு பேர் கொடுத்து விட்டேன். பேர் வைக்கிற தம்பி.
மாடுப்பா. பழங்காடு ராஜசேகர் யாதவர் மாடு.
மாடிக்கு உள்ள அனுப்பக்கூடாது.
எங்க குடி
ஒரு ஆளு காலை வெற்றி பெற்று. ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு.
அடுத்த மாடு பரமக்குளம் அண்ணாதுரை.
பாலாவுக்கு எத்தனை மாடி ஆச்சு? ஒரு 3 மாடு.
மாட்டின் பெயர் கட்டையன். இந்த கட்டையனோட யார் கட்டுறான்னு பார்ப்போம்.
அண்ணே மாட்டுக்காரர் ஒரு பேருனே, மாட்டுக்காரர் ஒரு பேருனே. ஒரு ஆளு ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு.
கட்டையன் மட்டும் யாரு கட்டுற பார்ப்போம். நாட்டரசன் கோட்டை ஆரை சதி சார்பாக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி முருகேசன் மாடு சந்தை ராமகுரு மாடு சுத்து மாடியா. மாடு விளையாட்டு மாடு. முடிஞ்சா புடிச்சுக்கா.
மாட்டுக்கார தள்ளுங்க.
மாடு விளையாட்டு மாடு.
விளையாட்டு மாடு.
முடிஞ்ச ஒரு ஆள் புடி. இந்த மாட்டை புடிச்சா அண்ணா, இந்த மாட்டை புடிச்சா 500 ரூபா தராரு ஆறு. மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி முருகேசன் மாடு.
மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி முருகேசன்.
மாடு சுத்து மாடியா. இந்த மாட்டை பிடிச்சா 500 ரூபா. மாடு நாட்டு மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
ஆறு சதீஷ் மாடு.
சூப்பர்யா.
ஆறு சதீஷ் காடா. ஒரு அண்டா ஒரு குத்து விளக்கு ஒரு தென்னங்கண்டு. ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு. 500 யார்ட்ட குட்டியா?
அடுத்த மாடு மாறுட்டன்பா.
மாடு எத்தனை
காளையார் கோவில் பில்டிங் கான்ட்ராக்டர் ரஞ்சித் மாடு. நாட்டின் பேர் புலியா.
மாட்டுக்காரு.
அப்படி வைக்க கூடாது. புலி வைக்கிறார்.
சூப்பர் மாடுங்க. சென்னுக்கு மழையோடு மறந்துட்டு போதியா.
மாடு வெற்றி. ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு. ஏயா அவளுக்கு வந்து என்ன ஆளுக்கு?
நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு புத்தடி கருப்பு மாட்டின் பெயர் காளி.
ஒரு ஆளு தம்பி கொண்டு பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு. அண்ணே பஞ்சாயத்து போறேன். அண்ணே மஞ்சப்படியனே, மஞ்சப்படியனே ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு.
நாட்டரசன் அடுத்த மாடு அண்ணா போயிட்டா. நாட்டரசன் கோட்டை CS சார்பாக
கொம்ப பிடிக்காத. விடாத அத்தனை பண்ண வீரர் வெற்றி பெற்றா. நம்பர் 48, நம்பர் 48 இல்லை, 48 வெற்றி, 48 வெற்றி.
அடுத்த மாடு நாட்டரசன் கோட்டை ஐந்தாவது வார்டு முத்தைய மகன் பாரத்.
கொடுங்க.
மாட்டின் பெயர் இளமருது.
48.
மாட்டின் பெயர் இளமருது. நாட்டரசன் கோட்டை
வீரரை காலையே காலையடா தம்பி 34 பொருட்கள் வைக்கிறீங்க. வாங்கிட்டா.
சொரட்டை. என்னப்பா பேரெல்லாம் தினுசு தினுசா இருக்கிறிய. மாட்டின் பெயர் சொரட்டை.
புதுக்கோட்டை மாவட்டம்
மேல ராகிய ஜீவன் வேலு பிரதர்ஸ் வில்லங்கம் போலுங்க.
சிவகங்கை மாவட்டம் மேலராஜ்யா.
சொரட்டை வெற்றி பெற்று
ஒரு அண்டா ஒரு பதவி கொடுத்தா தம்பி. அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா ஒரு பதவி அங்கே குடுங்க.
RS Rajakannappan Madurai மாவட்டம் SS சங்கிலி கோனார் மாடு மின்னல்.
ஒரு ஆளு மாடு வெற்றி.
சூறாவளி மின்னல் எல்லாம் சேர்ந்து உள்ளடிக்கிற மாடு.
மாடு
மாட்டு வியாபாரி பிச்சை காளையார் கோவில். மாட்டு வியாபாரி பிச்சை மாடுப்பா. காளையார் கோவில் மாட்டு வியாபாரி பிச்சை மாடு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு மாடு வெற்றி. அண்ணே பஞ்சாயத்து போடு. அண்ணே மாட்டுக்காரர் பஞ்சாயத்து போடு.
மாடு சிவகங்கை ஸ்ரீதேவி கம்ப்யூட்டர் ரவி கோனார் அவர்களின் கலவரம் மாடுப்பா. ரவி கோனார் கலவரம் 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 கோயில் கலெக்ஷன் மேல எத்தனை காரம்
ஒரு ஆளு சூப்பரியா. அண்ணே பஞ்சாயத்து போடு. அண்ணே ஏத்தாப்புல இருக்கிற ஆளு கொஞ்சம்
அடுத்த மாடு கெட்டவன் குரூப் சார்பாக வன்னிக்குடி காராம்பு கோனார் நினைவாக வெள்ளக்குடி காரணம்
ஒரு ஆளு பின்னாடி மாடு. அண்ணே மாட்டுக்காரர் பஞ்சாயத்து போடு.
இளைஞர்கள் தேனி மாவட்டம் PK மாணிக்கம் வேலு
நம்பர் 48.
மாட்டுக்காரர் உள்ள நிக்கிற சொல்லு, பரிசு கொடுக்க மாட்டான், பரிசு கொடுக்க மாட்டேன்னு வெளியில போயிருங்க.
குற்று கார்த்திக் சார்பாக மாராத்தூர் இளைஞர்கள் தேர்வு மாணிக்கம்.
ஏப்பா மாராத்தூர் இளைஞரையா? சரி, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு, ஒரு அண்டா ஒரு தென்னங்கண்டு ஒரு பேரு. ஆனா இந்த மாடு வெளியே.
PR பிரபு பிரதர்ஸ் சருகலை ராமமாரியா. மாடு பேர திண்டுக்கல் பொருளம்பட்டி காவல்துறை ஜெயந்த் காசி மாடு. மாட்டின் பேர் 2.2.
ஒரு ஆளு விடாத விடாத, சூப்பர் படி விடாத. மாட்டுக்காரருக்கு நாயா? ஏ வெள்ளச்சட்டா, வெள்ளச்சட்டா யாரியா? வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி நம்பர்
கமிட்டி செந்தில்
தம்பி நம்பர் எத்தனை?
வாங்கிட்டு வாங்க.